அந்த விருச்சிக லக்னம் போட்டிருந்தாரு. நடக்கிறது அந்த பொண்ணுக்கு guru திசை. guru சந்திரனுடைய சாரம், கரெக்டா? சந்திரன் சாரம் நினைக்கிறேன், பாதகாதிபதி சாரம்னு நினைக்கிறேன். சந்திரன் சாரம், பாதகாதிபதி சாரம். நல்லா பாருங்க, விருச்சிக லக்னத்துக்கு பாதகாதிபதி யாரு? என்ன ஜா என்ன என்ன பாதகம்? பொருளாதார பாதகம். guru யா விருச்சிக லக்னத்துக்கு ரெண்டு அஞ்சு கூடையவர். இங்க நோயெல்லாம் பெருசா வந்தாலும் தீந்துடும். ஏன்னா அந்த guru பன்னெண்டாம் இடத்துல இருக்காரு. கண்டிப்பா தீர்வு உண்டு. ஏன்னா ஆறாம் அதிபதிங்கிற ஒரு கான்செப்ட் செவ்வாய் நட்சத்திரத்துல கிடையாது. guru செவ்வாய் கூட இருக்காருன்னு நினைக்கிறேன் இல்லையா? பார்த்த வரைக்கும் செவ்வாய் கூட தான் இருக்காரு. பாதகாதிபதி சாரம் மட்டும்தான். பொருளாதாரம் லாஸ் பண்றதுக்காக தற்காலிக பின்னடைவு இருக்கக்கூடிய இது. ஐயா கிட்ட ஒரு வார்த்தை கேட்டேன், நிறைய செலவு பண்ணி லாஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் தீர்வு கிடைச்சதான்னு கேட்டேன். ஆமாங்க ஐயா, நிறைய சொத்துக்களை வித்துட்டாங்க அப்படின்னாங்க. நான் இப்போதான் சொன்னேன், விருச்சிக லக்னத்துக்கு guru திசை பொருளாதாரத்தை கொடுக்காது. நீங்க என்ன சொல்லுவீங்க? ரெண்டு அஞ்சு குடையவர் சிறப்பா இருக்கு அப்படிம்பீங்க. இப்ப நடக்கலன்னா பாதகாதிபதின்றீங்க. நடந்திருந்தா என்ன சொல்லுவீங்க? பாக்யாதிபதிம்பீங்க. கரெக்டா? கரெக்டா அதானே? இப்ப துலா லக்னத்துக்கு ஒன்னு அஞ்சு ஒன்பது கூடையவர் யாரு? ஒன்பதாம் அதிபதி சந்திரன். சந்திரன் வந்து பாக்யாதிபதினு எடுத்தீங்கன்னா நல்லது தானே பண்ணியிருக்கணும். ஆனா நல்லதுதான் பண்ணியிருக்காரு. உயிர் காரகத்துக்கு பாதகம் இல்லை, பொருள் காரகத்துக்கு பாக்கியம். எங்க கிட்ட இந்த ஜாதகம் வந்ததுன்னா செலவு பண்ண பண்ண அந்த பொண்ணு ரெக்கவரி ஆயிடும். திசை முடியும் போது ரெக்கவரி கொடுக்கும் அப்படிம்போம். புரியுங்களா? அதுக்கு விளக்கங்கள் உண்டு. எந்த காலகட்டம் என்பது எடுத்துடலாம். ஆனா பொருளாதார பாதகம் இருக்கா? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி பாதகம், அவ்வளவுதான். எத்தனை சொத்தை வித்தாலும் மேடம் அவர் சொத்து நிறைய சொல்றாரு, நிறைய வித்துட்டாங்கய்யா. ஏன்னா உலக கண்ட்ரி எல்லாமே சுத்திட்டு வந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. குழந்தைகளுக்கு யாரா இருந்தாலும் பண்ணுவாங்க. அப்போ ஒரு கிரகம் எதை எல்லாம் பண்ணுதுன்னு பாத்துக்குங்க. அது பனிரெண்டுனாலே நம்ம என்ன சொல்லுவோம்? மெடிக்கல் செலவு, ஹாஸ்டலைஸ் ஆகிறது, எங்கேயாவது ஒரு இடத்துல ரெண்டாவது பிஸ்னஸ் ஆரம்பிச்சு லாஸ் பண்றது அப்படிங்கிற கான்செப்ட்ல தான் இருக்கும். அதை வச்சு எவ்வளோ சூப்பராக நடக்குது. இதுதான் இப்போ வந்து நம்ம வந்து லக்ன சுபர் சாரம் வாங்கியிருக்கு அப்படின்னா இப்போ தீர்வு கிடைச்சதுனால அது பாக்கியாதிபதி, காசு போச்சு பாதகாதிபதி. அதனால தான் சொன்னேன், விருச்சிக லக்னத்துக்கு இரட்டைப்பட ராசியாக வரக்கூடிய சந்திரன் பொருளாதார பாதகம். பொருளாதாரம் என்னைக்கு பண்ண முடியலன்னு நிற்கிறாங்களோ அன்னைக்கு தீர்வு கிடைச்சிரும். அது வரைக்கும் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. ம் ஆ ஆமாம் ஆ உட்காந்துட்டாங்க. காசு குறைய முருகன் கிட்ட போயிட்டாங்க. ஒன்பதாம் இடம் என்ன கோவில் பரிகாரம் சொல்றோமா? குலதெய்வம் கோயிலுக்கு அஞ்சாம் இடம் வேலை செஞ்சால் குலதெய்வம் கோயில், ஒன்பதாம் இடம் வேலை செஞ்சால் இஷ்ட தெய்வ கோயில். செவ்வாய் நீச்சம் அடையக்கூடிய இடம் கடகம். ஆ அப்போ வந்து முருகனுக்கு போயிட்டார், முருகனை தேடி வந்துட்டாரு. சில பேர் சொல்லுவாங்க பாருங்க, கடன் வாங்கிட்டீங்கன்னா நோய் வராது அப்படிம்பீங்க. உங்களுக்கு கிரகம் நோய் தான் கொடுக்கணும்னு அங்க உயிர்காரகமா வந்துருச்சுன்னா நோய் தான் வரும். கடன் தான் வரணும்னு இருந்தா கடன் தான் வரும். இது வந்து மாறவே மாறாது. ஏன்னா ஆறாம் இடம் என்பது நோய், எதிரி, கடன், இவ்வளவுதான் நம்மளுக்கு தெரியும். இதுல உத்தியோகஸ்தானம்னு ஒண்ணு இருக்கு. உத்தியோகஸ்தானமாக அது வேலை செய்தால் கடன் வராது. தேவைக்கான கடன் அபிவிருத்திக்கான கடனாக அது மாறும். நான் அடுத்த கட்டத்தை நோக்கி போகணுங்கிறப்ப ஒரு கடன் வாங்குவீங்க. இதே அது உயிர்காரகமா வேலை செஞ்சேன்னா தொழில் நஷ்டம், கடன் வாங்கி போட்ட மறுபடியும் நஷ்டம், உடம்பு சரியில்லை, எதிர்காலிகள் பிரச்சனை, வட்டி கட்ட முடியல, வட்டிக்கு வட்டி வாங்கி கட்டுறதெல்லாம் மாறிடும். எப்பவுமே நினைச்சுக்கோங்க, ஒரு லக்னத்துக்கு நான் ஏற்கனவே சொல்றேன், ஒண்ணு ஆறாம் பாவம் பன்னெண்டாம் பாவம் ரெண்டுமே கடனை பத்தி பேசும், ரெண்டுமே கடனை பத்தி பேசும். இப்ப ஆறாம் பாவம்ங்கிறது உங்களுக்கு பொருளாதார அணியாக இருந்தால் அந்த திசையோ அங்க கிரகம் நின்று திசையோ நடத்தும் போது சம்பாதிச்சிருவீங்க. பனிரெண்டாம் இடம் பொருளாதார இழப்பீடுகளாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அந்த அணிக்குள்ள வந்துருச்சுன்னா அந்த திசை நடக்கும்போது பொருளாதாரம் நீங்க என்ன தரத்தாலும் நிக்காது, போயிடும். சில பேருக்கு இப்ப ரிஷப லக்னத்துக்கு ஆறாம் இடம் உயிர்காரகம், சுக்கிரன் சனியெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு நேர் ஆப்போசிட் யாரு? செவ்வாய் வீடு. அப்போ செவ்வாய் guru இதெல்லாம் வரும்போது செவ்வாய் திசையே நடந்தாலும் சம்பாதிச்சுட்டு இருப்பாங்க, ரெண்டு தொழில் பண்ணுவாங்க, வெளிநாடு போயிடுவாங்க. செவ்வாய் திசை விரையாதிபதினார் நல்லா தான் இருந்தாம்பாங்க. ஒன்னும் இல்லை, உன் கூட பிறந்தவங்க இல்லைன்னா அங்காளி பங்காளி உறவுல எந்த உறவு கெட்டு போச்சுன்னு கேளுங்க, தெளிவா இருக்கும். செவ்வாயுடைய காரகம் என்ன? சகோதரர் காரகம். இவருக்கு வந்து பிளட்ல பிரஷர், பிளட்ல வந்து ப்ராப்ளம் ஆயிடும், மசில்ஸ் பெயின் வந்துடும். ஆனா சம்பாத்தியம் நல்லா இருக்கும். இவருக்கு எப்ப பிரச்சனை வரும்னா சுக்கிரன் சனி திசைகள் நடக்கும்போது தான் நோய் கடன் இதெல்லாம் வரும், அது வரைக்கும் வராது. அப்ப அந்த அணிகளை பிரிச்சுட்டு எந்த வீடு யாருக்கு சப்போர்ட் பண்ணுங்க. பன்னெண்டுக்கு எடுத்தா ஆறு கொடுத்துரும், சில பேருக்கு ஆறுக்கு எடுக்கும், பன்னெண்டு தான் கொடுக்கும். அதனால விரயம் எதுங்கிறது தெரியாமல் பண்ணக்கூடாது. உங்களுடைய விரயமாக இருந்தால் அது உங்களுக்கு விரயம். ஆறாம் இடங்கிறது யாரு? இன்னொருத்தனுடைய விரயம். அப்ப அது விரயமான யாருக்கு போகும்? உங்க அந்த திசை நடக்குது உங்ககிட்ட வரும். வாடிக்கையாளர் வந்து ஈஸியா கொடுத்துட்டு போயிடுவான். இதை புரிஞ்சுட்டுனே இனிமே ஆறும் கெட்டது, பன்னெண்டும் கெட்டது, எட்டும் கெட்டது, ரெண்டும் கெட்டதுன்னா எப்படி வாழ்றது இந்த உலகத்துல? புரியுதுங்களா? வாழ முடியாது. அதனால வந்து இதை புரிஞ்சுங்க. ஆறு கட்டம் நம்மளுக்கு சொந்தங்கய்யா. அது எந்த ஆறுங்கிறத அணி கொடுத்துட்டேன். அப்ப பிரிச்சுங்க. ஆறுமே தொடர்ந்தெல்லாம் இருக்காது. சுக்கிரன் சனி ராகு புதன் சொல்லட்டுமா, இது எதெல்லாம் எந்த வீடுக்கு அதெல்லாம் உங்களுக்கு சொந்தம். அந்த ரெண்டு வீட்லயும் ஒரு வீடு தான் சொந்தம். அது பொருள் கொடுத்தா பொருள் வீடு சொந்தம், உயிர் கொடுத்தா உயிர் வீடு சொந்தம். இதை புரிஞ்சுட்டீங்கன்னா ஏழுமை. நன்றி. Seven eight zero six nine eight seven double nine seven.